ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு நான் நின்று பேசுகிற திருச்சபையானது இலங்கை தேசத்திலே முதல் முதலாய் ஸ்தாபிக்கப்பட்ட மெத்தடிஸ்ட் திருச்சபையாகும். தாமஸ் குக் என்ற ஒரு மிஷினரி தன்னோடு கூட ஆறு மிஷினரிகளோடு கூட மிகவும் ஒரு பாரத்தோடும் தரிசனத்தோடும் ஆசியா தேசத்திற்கு மிஷினரி ஊழியம் செய்யும்படி புறப்பட்டார். அவர் ஆசியா தேசத்திலே வந்து சபைகளை ஸ்தாபிக்கவும் இலங்கையிலே வந்து ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள் நடத்தவும் பாரத்தோடு கப்பல் பயணம் புறப்பட்டு வந்தார். ஆனால் அவர் இந்திய தேசத்தை வந்து சேர்வதற்கு முன்பதாகவே ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு அவர் கடற்பயணத்திலேயே மரித்து போனார். அவரோடு கூட பயணித்த ஆறு மிஷினரிகளும் இலங்கை தேசத்திற்கு வந்து ஆறு வெவ்வேறு மாநிலங்களுக்கு கடந்து சென்று சபைகளை ஸ்தாபிக்க ஆரம்பித்தார்கள். ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள் நடத்த ஆரம்பித்தார்கள். அப்படி வந்த அந்த மிஷினரிகள் கட்டின முதல் தேவாலயம்தான் பேட்டா என்ற இடத்தில் இருக்கிற இந்த மெதடிஸ்ட் திருச்சபை. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு இந்த திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்டது. எவ்வளவு தியாகத்தோடும் எவ்வளவு அர்ப்பணத்தோடும் மிஷினரிகள் ஊழியம் செய்திருக்கிறார்கள் என்பதை அந்த சரித்திரத்தை நான் கேட்டு என் உள்ளத்திலே நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரித்தேன். எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்திற்கு வந்தது. அந்த வார்த்தையை இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தம்முடைய நாமத்திற்காக அவருடைய பிள்ளைகள் காண்பித்த அன்புள்ள பிரயாசங்களை மறந்து விடுகிறதற்கு அநீதி உள்ளவர் அல்ல. இந்த தாமஸ் குக் என்ற மிஷினரி தன்னுடைய அறுபத்தி ஏழாம் வயதிலே புறப்பட்டு வந்து ஆசியாவிலே ஊழியம் செய்ய வந்தார். அவர் என்ன தரிசனத்தோடு புறப்பட்டு வந்தார் என்பது அவருக்கும் அவரோடு கூட இருக்கிறவர்களுக்கும் தான் தெரியும். ஆனால் தரிசனத்தின் லக்கை தொடுவதற்கு முன்பதாகவே மரித்து விட்டார். தேவன் அவருடைய அன்புள்ள பிரயாசத்தை மறந்துவிடவில்லை. இன்றைக்கு இலங்கை தேசம் முழுவதும் மெதடிஸ்ட் திருச்சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டு மக்கள் ஆண்டவரை உண்மையும் உத்தமமாய் சேவிக்கிறார்கள். ஆவியின் அருள்வாரி ஊற்றப்படுகிறது. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், பெரிய காரியங்களை செய்கிறார். உங்களுக்கும் அதேதான். ஆண்டவருக்காக நீங்கள் ஏதோ ஒரு சிறு அன்புள்ள பிரயாசம் செய்தாலும் ஆண்டவர் அதை மறப்பதற்கு அநீதி உள்ளவர் அல்ல. ஞாபகம் வைத்து பலன் அளிக்கிறவர். உங்கள் பிரயாசங்களின் பலனையும் நீங்கள் பார்ப்பீர்கள். பிரயாசப்பட்டு கிரியை செய்த உங்கள் வாழ்விலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பலனாய் பார்ப்பீர்கள். வாலிப பிள்ளைகளே, ஏதாவது ஒன்றை இயேசுவுக்காய் செய்வதற்கு இன்றைக்கு தீர்மானியுங்கள். இப்படிப்பட்ட மிஷினரிகளின் சாட்சி நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கட்டும். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, உம்முடைய நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு நீர் அநீதி உள்ளவர் அல்லப்பா. தாமஸ் குக் என்ற மிஷினரி ஆண்டவரே நெடுந்தூர பிரயாணமாய் வந்து தன்னுடைய லக்கை அடைய முடியவில்லை என்றாலும் அவர் உள்ளத்தில் கொண்ட தாகம், அவர் இருதயத்தில் இருந்த ஏக்கம், அவர் வடித்த கண்ணீர், அவர் ஜெபித்த ஜெபங்கள், அவர் செய்த பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கண்டு இந்த இலங்கை தேசம் முழுவதும் மெதடிஸ்ட் திருச்சபைகள் ஸ்தாபிக்க கர்த்தர் உதவி செய்தீரே, அதற்காக ஸ்தோத்திரப்பா. உங்க பிள்ளைகள் கூட உமக்காக எவ்வளோ பிரயாசங்களை செய்கிறார்கள், எவ்வளோ ஜெபிக்கிறார்கள், கொடுக்கிறார்கள், உழைக்கிறார்கள், நற்கிரியைகளை செய்கிறார்கள். அதற்கு ஏற்ற பலனை அவர்கள் வாழ்க்கையிலே நீர் காண்பிக்க வேண்டும். அன்புள்ள பிரயாசங்களை மறந்து விடாமல் நீதியுள்ள தேவன் உங்க ஜனத்திற்கு பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேனப்பா. ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக நீங்கள் செய்கிற பிரயாசங்களை ஆண்டவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். தொடர்ந்து தேவனுக்காய் வாழுங்கள், முயற்சி செய்யுங்கள், பிரயாசப்படுங்கள். பலனை கொடுக்க ஒரு தேவன் வருகிறார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.